இன்று புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை என்பதால் பெருமாளுக்கு ஏன் இந்த நாளில் விரதம் இருப்பது சிறப்பு எனவும் அதை எப்படி கடைபிடிக்க வேண்டும் எனவும் விரிவாக பார்ப்போம். ஆன்மீக ரகசியங்களை தினமும் முதல்ல தெரிஞ்சுக்க நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது தெய்வத்தின் ரகசியம் பேசுகிறது. புரட்டாசி சனிக்கிழமைகளின் சிறப்புகளை பார்ப்போம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக புரட்டாசியில் வரும் சனிக்கிழமையன்று பெருமாளை வணங்குவது மிகப்பெரிய புண்ணியம் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த நாளில் அனைத்து பெருமாள் கோயில்களிலும் பெரும் கூட்டம் காணப்படும். எதற்காக விரதம் இருக்க வேண்டும் என்று தெரியுமா? புரட்டாசி மாத சனிக்கிழமையன்றே சனி பகவான் அவதரித்தார் என்று நம்பப்படுகிறது. அவர் விஷ்ணுவிடம் வணங்கி, என் பிறந்த நாள் புரட்டாசி சனிக்கிழமை, இந்த நாளை உமக்கு உகந்த நாளாக கருத வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு விஷ்ணுவும் சம்மதித்து புரட்டாசி சனிக்கிழமையை தனக்குரிய நாளாக ஏற்றுக்கொண்டார். மேலும் ஏழரை சனி மற்றும் சனி தோஷத்தால் பாதிக்கப்படுபவர்கள் இந்த நாளில் பெருமாளை வணங்கினால் அவர்களின் துன்பங்கள் குறையும் என்றும் வரமளித்தார். திருப்பதி ஏழுமலையான் அவதாரமும் ஒரு புரட்டாசி சனிக்கிழமையன்றே நடந்ததாக கூறப்படுகிறது. எப்படி விரதம் இருப்பது என்று சொல்கிறேன். அதிகாலையில் எழுந்து குளித்து ஓம் நமோ நாராயணாய என்று ஜெபிக்க வேண்டும். பூஜையறையில் விளக்கேற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம், வெங்கடேச ஸ்தோத்திரம் போன்றவை பாராயணம் செய்யலாம். அன்று ஒரு வேளை மட்டும் சைவ உணவு எடுத்துக்கொண்டு ஏகாதசி விரதம் போல் இறைவன் நினைவில் இருக்க வேண்டும். மாலையில் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்குச் சென்று துளசி மாலை அணிவித்து வழிபட வேண்டும். இதனால் கோடி பசுக்கள் தானம் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்று கிருஷ்ண பகவான் கூறியிருக்கிறார். கோயிலில் வழங்கப்படும் பொங்கல், புளியோதரை பிரசாதம் சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். ஆரோக்கிய ரகசியம் என்னது என்று பார்ப்போம். புரட்டாசி மாதத்தில் தட்பவெப்பநிலை மாறுவதால் நோய் தொற்று அதிகமாகும். அதனால் அப்போது அசைவம் தவிர்த்து சைவ உணவுகள் மட்டுமே எடுத்துக்கொண்டனர். மேலும் துளசி தீர்த்தம் அருந்துவதால் நோய்களும் தொற்றுகளும் குறையும். அதனால்தான் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்து பெருமாளை வணங்குவது ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் மிகச் சிறப்பானது. இன்றிலிருந்து புரட்டாசி சனிக்கிழமைகளை தவறாமல் கடைபிடியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணா என்ற கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுபோல தெய்வீக ரகசியத்தை தெரிந்து கொள்ள நம் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தெய்வீக ரகசியத்தில் சந்திப்போம். நன்றி.